F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வம்சே.
சார், நீங்கள் தான் சார் சொன்னீங்க ஒரு சிங்கம் நாலு காலமாடுக்கு கதை, இந்த எலெக்ஷன் எலெக்ஷனை மையப்படுத்தி சொன்னீங்க. அந்த சிங்கத்தை வந்து கிட்டத்தட்ட மூணு காளமாடுகள் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுச்சு. இதில் என்ன ரெண்டு காளமாடுகள் தங்கள் பலத்தை குறைச்சிக்கிட்டு இன்னொரு காளமாட்டுக்கு பலத்தை ஏற்றி அது சிங்கத்தை முடிடுச்சு. இன்னொரு காளமாடு தான் கொஞ்சம் அடிபட்டுருச்சு ரொம்பவே. அந்த காளமாடு தான் இப்போ பயங்கரமாக வீ வீர் கொண்டு வந்து கொஞ்சம் ஆக்டிவாக பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது யாருன்னா திரு ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க தான் இந்த வாட்டி ஸ்டாலினை இந்த மூணு வருஷத்துல பேசாத பேச்சு வந்து இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இது ஏன் மண்ணு, நீ யார் எங்களுக்கு கொடுக்குறதுனால ஒன்றும் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கணுமா, கெஞ்சி கெஞ்சி நிற்கணுமா பத்திர பர்சன்ட்டுக்காக இங்கே சொல்லி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக திமுகவுக்கு எதிராக பத்தரை பர்சன்ட் இஷ்யூ அதிமுகவுக்கு எதிராக திருப்பினது போய் திமுகவுக்கு எதிராகவே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது எப்படி பார்க்குறீங்க இந்த பாலிடிக்ஸை?
டாக்டர் ராமதாஸ் இந்த இதை எடுப்பாருங்கிறத நான் தேர்தலுக்கு முன்னே சொல்லியிருக்கேனா இல்லையா?
சொன்னீங்க அதிமுகவுக்கு எதிராக எடுப்பாங்கன்னு நீங்கள்.
அதிமுகக்கு எதிராக தான் எடுக்கிறாரு.
ஆ
அதிகாரத்தில் இல்ல, அதிமுக நோக்கி இதை கேட்க முடியாது.
ம்
இதுல இழந்த வாக்கு அவர்கிட்ட மீண்டும் வந்தோன்னா யாருக்கு நஷ்டம்?
அதிமுக நஷ்டம்.
ஆ ஸ்டாலின் என்ன அரசியல் பண்றாரு? ஸ்டாலின் பண்ற அரசியல் கொஞ்சம் ப்ரோ ஒன் இயர், மற்றபடி கன்சால்டேட்டிங் திருமாவளவன், காங்கிரஸ் அண்டு புறமொழியாளர், தென் செங்குந்தர், முதலியார், உடையார், இதுதானே ஸ்டாலினுக்கு அரசியலா இருக்குது.
ம்
அப்போ ஸ்டாலினுக்கு அரசியல் வெற்றி ஃபார்முலா.
ம்
அந்த வெற்றி ஃபார்முலாவில் அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெற்றி கொடுத்தது, பத்தொன்பதுல கொடுத்தது, வெற்றி ஃபார்முலா அவர் போயிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
அந்த வெற்றி ஃபார்முலாவில் மயிலாடுதுறையில வன்னியரை போடணும்னு டெல்லியில லாபி பண்றாரு.
ம்
கடலூர்ல வன்னியரை போடுறதுக்குள்ள வழியை பண்ணி கொடுக்குறாரு. கூட்டணி கட்சி அவங்க கூட தான் இருப்பாங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணி இருபத்தி ஆறுலையும் தொடரும். இது சும்மா விவரம் தெரியாம, அரசியல் புரியாம, என்னன்னே லாஜிக் தெரியாம, களமும் தெரியாம, என்ன நடக்குன்னே தெரியாம பேசிட்டு தெரியவங்க பேசுறது.
இருபத் இருபத்தொம்போது வரைக்கும் தொடர தொடரும் அது விட்டுருங்க.
நம்ம இருபத்தாறை வச்சுக்குவோம், நம்ம இருபத்தொன்பது அடுத்தால பேசிக்கலாம், இருபத்தொன்பதுலையும் தொடரதான் செய்யும்.
ஆ
அவங்க வெற்றி பெறதோட கண்டினியூ பண்ணுவாங்க, விடுங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ள புகுந்து கடலூர்ல வன்னியரை பண்றாரு, மயிலாடுதுறையில சத்திரியன் சுதாவை கேண்டிடேட்டா இது பண்றாரு. ஸோ இவங்க இவங்க அரசியல் வந்து வெற்றி ஃபார்முலால போயிட்டு இருக்குது. ராமதாஸ் வந்து எந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாருன்னா, பத்து தொகுதி பாமக வாங்குறாரு.
ம்
எடப்பாடி என்ன ஆஃபர் பண்றான்னு எனக்கு தெரியாது. எடப்பாடி விடா கண்டன் கொடா கண்டன், ரொம்ப கடுமையான ஆளு, is not taken for granted, very rough and டஃப்பான ஆளு. நான் அவரை குறைச்சி மதிப்பிடலை. நான் ஏன் ஜெயிக்கிறேன்னா எடப்பாடியை குறைச்சி மதிப்பிடானால தான் ஜெயிக்கிறேன்.
ம்
நான் ஏன் ஜெயிக்கிறேன்னா ஐயா நடராசனையும் சசிகலா அம்மையாரையும் பெருசா மதிப்பிட்டு மோடிக்கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணனால தான் நான் ஜெயித்தேன்.
ம் ம்
அவங்க சும்மா ஜெயலலிதாவுக்கு வேலைக்காரங்க அப்படி இப்படியெல்லாம் ஒரு அவங்கள அவங்களோட உண்மையான உயரத்தையும் அவங்களோட தகுதி திறமையையும் அவங்களோட ஸ்டாச்சரையும் தெரியாம பொறாமையில பேசினா நான் மோடி கிட்ட சக்சஸ் பண்ணியிருக்க முடியாது.
ம்
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் பெரிய ஆளுங்கிறது எனக்கு தெரியும். என்ன ஆஃபர் கொடுத்தாங்கிறது எனக்கு புரியல. நான் பத்து சீட்டு இங்க வாங்கி நின்னாரு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள்.
ம்.
அவர் அதுல ஒண்ணுல மட்டும்தான் ரெண்டாவது இடம் வந்தாரு. எட்டுல மூணாவது போயிட்டாரு, ஒண்ணுல நாலாவதே போயிட்டாரு.
ம். ம்.
அப்போ சேலம் வன்னியர் எடப்பாடிட்ட போயிட்டாப்புல.
ம்.
ஒன்பது சதவீத பாமக ஓட்டுலே நாலஞ்சு சதவீதம் அதர் காஸ்ட் ஓட்டு, மூணு நாலு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாறுல அன்புமணி முதல்வர் பாமக எடுத்த இடத்துல எட்டு பதினொன்னு வாக்கு எடுத்திருக்குது. அண்ணாமலை மோடிக்க செல்வாக்குன்னு தெள்ள தெளிவா தெரியுது.
ம்.
ஓமலூர்ல, எடப்பாடியில, பாலக்கோட்டில் அண்ணாமலை மூலமா வெள்ளாளக்குன்ற ஓட்டு உள்ள வந்திருக்கிறது தெரியுது.
ம்.
ஸோ தர்மபுரியிலேயே இருபத்தி மூணு சதவீத ஓட்டு தேத்திட்டாரு அன்பழகன் பிளஸ் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
சிதம்பரத்துல முப்பத்தைந்து சதவீத வாக்கு. ராமதாஸ் கிட்ட ரஜினிகாந்த் டெபாசிட் இழந்து போன இடம். நடிகர் ஜோசப் விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிடணும். இதுல ஏதோ நான் ரஜினிகாந்துக்கு இதா பேசுறேன் அது இதுன்னெல்லாம் நாலு பேர் உங்க உங்க பணத்துக்காக உங்கள்கிட்ட பொய்ய சொல்லுவான், மரம் நம்புறாதீங்க, அவங்கள நம்புறாதீங்க. நான் ரஜினிகாந்தே என் பேச்சை மீறி மோசமா போனாரு, நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோக்கடிச்சு காட்டுறாங்கிறத இஷ்யூ என்னங்கிறத களத்துக்குள்ள சொல்லக்கூடியவன் ஜோசப் விஜய். அதை புரியணும். ஏன்னா இவருக்கு ஒரு கூட்டம் அவருக்கு காசை வாங்கிக்கிட்டு சரி அவருக்கு பிஸ்னஸ் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஓகேனா ஓகே தான், அரசியலுக்காக தான் நான் சொல்றேன்.
ம். ம்.
தென் விழுப்புரம் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்துட்டாங்க. கள்ளக்குறிச்சி நாற்பது தாண்டி போயிட்டு, நாமக்கல் வன்னியரும் போட்டனால தான் ஏறிச்சு.
ம்.
திருப்பூர்ல அந்தியூர் பவானில ஏறி இருக்கு. அப்போ வெள்ளாளக்கவுண்டர் ஏரியாவிலே நீங்க முப்பது தான் எடுத்திருக்கீங்க. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை கிட்ட பரிதாபமா போய் பதினேழுக்கு போயிட்டீங்க. வெள்ளாளக்கவுண்டர்ல இறங்கியிருக்கீங்க. ஸ்டாலின் பிளஸ் செந்தில் பாலாஜி வெள்ளாளக்கவுண்டர்ல அஞ்சு பெர்சன்ட் முன்னோட ஏறி இருக்கு சட்டமன்றத்தை விட. இங்க ஜெயித்த சட்டமன்றத்தை விட ஏறி இருக்கு திமுகவுக்கு. மோடி பிளஸ் அண்ணாமலை பெரிய அளவுல கொங்கு வேளாளர்களை புகழ்ந்து அண்ணாமலை முன்னிறுத்தி மோடி கொங்கு வேளாளர் ஓட்டை உங்ககிட்ட இருந்து தட்டி தூக்கிட்டு போயிட்டாரு. ஆக கொங்கு வேளாளர் பெல்ட்டுலே நீங்க வந்து முப்பது சதவீதங்கிற அளவுக்கு திணறக்கூடிய சூழ்நிலையில நீலகிரியில கீழே போக, கோயம்புத்தூர்ல பதினேழு அணி போக, பொள்ளாச்சியில பல செக்மெண்ட்ல கீழே போக, நீங்க ஒன் இயர் பெல்ட்டுக்குள்ள முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தெட்டுன்னு போயிருக்கிறீங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரியா. இன்னைக்கு வந்து பத்து புள்ளி கார்த்திகேயன் டிசி அவரு ஆர்டிஎல் உள்ள இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து அந்த தம்பி கலக்கிட்டு இருக்காப்புல பத்து புள்ளி அஞ்சுக்கு மேல வருதுங்கிற தகவல்களாக கொடுக்குறாங்க. அப்போ வன்னியர் ஏன் ஓட்டு போட்டாங்க? பத்து புள்ளி அஞ்சு குறவு இல்ல அப்படி நினைக்கல. எடப்பாடி பழனிசாமி பிசியில முத்தரையருக்கு கொடுக்காதத, பிசியில செங்குந்தருக்கு கொடுக்காத, பிசியில யாதவருக்கு கொடுக்காத, பிசியில விஸ்வகர்மா கொடுக்காத கொடுத்தாரியா வன்னியருக்கு மட்டும். வன்னியர்னா கத்தியா? அந்த தமிழ் மண்ணுல தனி ஒதுக்கீடு வாங்கக்கூடிய தகுதியும் திறமையும் பலமும் வன்னியருக்கு தாயா இருக்குது. அதை கொடுத்தாரியா எடப்பாடி, போடியா ஓட்டு எடப்பாடிக்கு அப்படி போட்டாங்க. இதெல்லாம் பொய் சொல்லல.
மக்கள் தலைவர் எம்ஜிஆர் என்ன என்ன கொடுத்தாரு? பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சாரு. அது சிவகங்கை தலைநகராக கொண்டு வச்சாரு. அப்போ முத்தரையர்கள் வந்து இங்க நாங்க முத்தரையர்கள் அடர்த்தியா வாழக்கூடிய இடத்துல ஜாதி பேர் வைக்கக்கூடாதுன்னு முத்தரையர்கள் வந்து சிங்கம் படத்தை போட்டு ஃபுல்லா போஸ்டர் ஓட்டுனாங்க. முத்தரையர் உணர்வை மதிச்சு தெருக்களே ஜாதி பேர் வைக்காதனா மாவட்டத்துல வைக்க மாவட்டம்னு பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வச்சாரு. உண்மை வரலாறு. அதே பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டத்தை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு ஒன்னும் சொல்லாம புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் டக்குன்னு தேவருங்கிற பேரோட வச்சாங்க. நடராஜன் சசிகலா உள்ள இருந்தாங்க. தேவர் கம்யூனிட்டி நமக்கு தான் ப்ரைடு. நம்ம எம்ஜிஆர் தெருக்களே ஜாதி எடுத்த கட்சியில வந்த ஜெயலலிதா அம்மையார் நமக்காக நம்ம ஜாதிக்காக முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சிருக்காங்கன்னு ஜெயலலிதா பின்னாடியே போனாங்க. அடுத்து நம்ம நம்ம சப்ஜெக்ட் தொண்ணூத்தாறுல ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கந்து கட்டிக்காரன் ஆட்சின்னு அடிச்சோம். ரெண்டாயிரத்தி ஆறுல சரத்குமார் நாடார் உணர்வுக்கு எதிராக போறாங்கன்னு அடிச்சோம். ரெண்டாயிரத்தி ஆறுல எம் நடராஜன் கிட்ட நாடாரோட தேவேந்திரகுல வேளாளர்கள் தான் இந்த ஆட்சியை கவுள் வீழ்த்து நின்று இருக்காங்கன்னு அடிச்சோம். இப்போ ஓப்பனா தான் எல்லாம் பண்ணோம். பார்த்தாங்க ஜெயலலிதா, இது பெரிய டீமு, எல்லா ஜாதியும் நமக்கு எதிராக திருப்பிடுவாங்க, நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு ஒரே போடா போட்டாங்க. கலைஞரும் கலைஞர் போன்றவங்கெல்லாம் திராவிட இயக்கம் நாடார் அப்படி இப்படி சொன்னவங்கெல்லாம் வாயடிச்சு போனாங்க. ஒத்த அடி ஜெயலலிதா. அப்போ நாடார்கள் அதை பெருமையா கருதுறான். படிச்ச ஜெயலலிதாவுக்கு தெரியாததா? உலகளாவில் படிச்சவங்க, அவ்வளவு பெரிய புலமை உள்ளவங்க, அவங்க சொன்னா கரெக்டா இருக்குன்னு ஜெயலலிதா மேல அவன் இன்னைக்கும் ஜெயலலிதா பிறந்த நாள் இறந்த நாள் அதை சொன்ன நாள் ஹரிநாடார் வந்து போஸ்டர் போட்டு ஜெயலலிதாவை கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி ஒரு பெருமையை வேற எந்த ஜாதியாலும் முடியாது, வன்னியரால தான் அடைய முடியும்னு வன்னியருக்கு அந்த பெருமை எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாருன்னு வன்னியர் குல சத்திரியர்கள் வந்து எடப்பாடி அப்படியே அப்பி பிரிச்சுட்டாங்க. எக்ஸப்ஷன் வேலூர். அதனாலதான் இன்னைக்கு துரைமுருகனே போர் பொலிட்டிக்ஸ் பண்றார். வேலூர்ல அவர் அன்புமணி வீரமணி எல்லா மணிகளையும் ஜெயித்துக்கிட்டு மணி பவரோட பெரிய வெற்றியை பெற்றுட்டாரு. முன்ன வீரபாண்டி ஆறுமுகம்லாம் வன்னியருக்கா பேசக்கூடிய காலத்துல திராவிட இயக்கம் ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு பேசக்கூடிய ஒரு துரைமுருகன் இன்னைக்கு அப்படிதான் பேசுவாரு. ஆனா அந்த வெற்றியில துணை முதல்வர் பதவி கிடைச்சா யாருக்கு தான் கசக்குன்னு பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டாரு. அந்த ஒரு தகுதியை தவிர்த்து வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டுட்டாங்க. செக்மெண்ட் வைஸ் டேட்டா தான் சொல்லுது. அடுத்தால பூத் வைஸ் டேட்டாவும் பூத் வைஸ் ஃபுல்லாக எடுக்கல, இதைத்தான் பேசுது. ஸோ இந்த சூழ்நிலையில டாக்டர் ராமதாஸோட அந்த ஃபைட்டுங்கிறது வந்து வன்னியர்களை மீண்டும் தன் பக்கம் கொண்டு வர்றதற்கான ஃபைட்டு. வன்னியர்கள் இப்போ யார் பக்கம் இருக்கா? துரைமுருகன் பக்கம் வெள்ளூர்ல இருக்காங்க.
ம்
இவர் அரக்கோணத்துல ஜெகத்ரட்சன்னால கொஞ்சம் ஒரு நாற்பத்தெட்டுக்கு போயிட்டாரு. சேலத்துல நண்பர் செல்வ கணபதி பவர்ஃபுல்லா நின்று ஃபைட் பண்ணலைன்னா சேலம் வந்து கோட்டை விட்டுருக்க வேண்டியது இருக்கும். அவர் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு தன்னோட கெப்பாசிட்டியில ஏத்துனால சேலம் தப்பிச்சு. அப்போ திமுக கிட்ட ஒரு கமிட்டட் ஒன் இயர் ஓட்டு எல்லா காலமும் நிற்கக்கூடிய ஓட்டு இருக்குது. அது வந்து ட்ரெடிஷ்னலா திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு.
ம் ம் ம்
அந்த ஓட்டு என்ன வந்தாலும் போகாது. அந்த ஓட்டு வந்து அந்த சிவாவை தான் இங்கேயும் கேண்டிடேட்டா போட்டார். அன்னியூர் சிவாவா, அவரை தான் ஸ்டாலின் கேண்டிடேட்டா போட்டார்.
அந்நிய சிவா. ம்
துரைமுருகன் பொதுச் செயலாளர், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், ஆண்டிமடம் சிவசங்கர், ஜெகத் ரட்சகன், செல்வ கணபதி நம்ம நண்பர், ஒரு பவர்ஃபுல் ஆர்கனைசர், இவங்கெல்லாம் வச்சு ஒரு குறிப்பிடத்தக்க வன்னியருக்கு ரெப்ரசன்ட் பண்ணி குறிப்பிடத்தக்க வன்னியர் ஓட்டு இருக்கு.
ம்
வன்னியர் ஓட்டு எங்க குவிஞ்சு கிடக்கு?
அதிமுக கிட்ட.
அதிமுக குவிஞ்சு கிடக்கு. இதுதான் பத்து புள்ளி அஞ்சு தான் இங்க தமிழக அரசியல் களத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. எம்ஜிஆர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா, ரெட்டலை எல்லாம் முடிஞ்சிட்டு கொண்டு ரெண்டு அப்பாவி சகோதரர்கள் எனக்கு nine one seven six three seven two three six seven M G R ஜெயலலிதாங்கிறாங்க.
சரி,
ஐயோ அப்பாவி சகோதரர்களே, அது பத்து புள்ளி அஞ்சு வச்சு போயிட்டுப்பா. எடப்பாடி பழனிசாமி கொங்கு வேளாளர் கட்சி டாமினேட்டட் கட்சியாட்டு நடத்துறாரு, வன்னியருக்கு அடிபணிஞ்சு அரசியல் பண்றாருங்கிறதாம்பா நாடாருக்கும் முக்குலத்தோருக்கும் கோபம். அதான்பா ஓட்டிங் பேட்டர்ன்ல பிரதிபலிக்கு. இந்த உண்மையை தெரியாம இன்னும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டேலன்னு ஏன் என்ன ஏன் என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாட்டி வதைக்கிறீங்க? விடுங்க தம்பிகளா. ஸோ இங்க அரசியல் டைனமிக்ஸ் வந்து பத்து புள்ளி அஞ்சை மையமா வச்சு டேர்ன் ஆயிட்டு, இதுதான் உண்மை. தொலைக்காட்சியில பேச மாட்டாங்க.
பத்து புள்ளி அஞ்சு மையப்படுத்தி டேர்ன் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவர் அந்த இஷ்யூ மறுபடியும் எடுக்கிறதால அதிமுக தான் லாபம். பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து அதிமுக தானே. இப்ப ராமதாஸ் கேட்கறதால பத்து புள்ளி அஞ்சு ஸ்டாலின் கொடுத்துட போறது போறான்னு.
ஸ்டாலின் இதை கரெக்டா அப்ளை பண்ணுவாரு, கரெக்டா அப்ளை பண்றாரு.
அது
இன்னைக்கு அதிகமா வந்திருக்காங்க. அதெல்லாம் திமுக ஹேண்ட் இல்லாம இருக்காது. உளவுத்துறை ஹேண்டா அல்லது திமுகவில் உள்ள அந்த சபரீசனுக்கு பெண் அந்த ஏஜென்சிக்கு ஹேண்டா என்னன்னு தெரியாது. அல்லது முக்குலத்தோரும் அவங்களும் கருத்துருவாக்கத்தில் உள்ள அந்த ஒரு கொண்டைங்கோட்டை மறவர் பொன்னையாவா ஏதோ ஒருத்தர் தான் அந்த இதை வாங்கியிருக்காங்க. அவங்க சைட்ல இருந்து ஊடகத்துக்கு கொடுக்காங்களான்னு தெரியல. ஊடகத்தில் வரக்கூடிய செய்திகள் நானே ஆர்டிஐல பார்த்த செய்தி தான். எம்பிபிஎஸ் இதில் பத்து புள்ளி அஞ்சுக்கு மேலே இருபதுக்குள்ளே வராங்கிற செய்திகள் வருது. ஆனால் பாமக பொறுத்தளவில் இதை மையமாக வச்சு வன்னியர்களை ஆர்கனைஸ் பண்ணுனா அது வன்னியர்கள் தங்க பக்கம் மீண்டும் வரக்கூடிய ஒரு சூழலை வந்ததுன்னா அது யாரை பாதிக்கணும்னா அது அதிமுக தான் பாதிக்கும்.
இல்லை சார், பத்து புள்ளி அஞ்சு மையப்படுத்தி ராமதாஸ் அரசியல் பண்றாரு. நான் வந்து நே ஒன்னு நேரில் வந்து நான் கெஞ்சிட்டு நிற்கணுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஸ்டாலின் டார்கெட் பண்றாரு. இப்போ ஸ்டாலின் பத்து புள்ளி அஞ்சு கொடுப்பாரா மாட்டாரா? இந்த இந்த ஒரு டேட் மட்டுக்கு அவருக்கு அவருக்கு கொடுக்க மாட்டார்ன்றது என்னோட பார்வை.
வன்னியருக்கு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாங்கன்னு பிரச்சனை இல்லை. யாருக்கு கொடுக்கணும்னா பிரயுத்தம் இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும். மன்னார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குல மீனவர், தொட்டிய நாயக்கர், குறும்ப கவுண்டர், போயர், ஒட்டர், ஆண்டி பண்டாரம், இவங்களுக்கு தான் பிரதித்துவம் இல்லை, இவங்களுக்கு தான் கொடுக்கணும். நடராஜன் கொடுக்க முயற்சி பண்ணாரு, ஜெயலலிதா செய்யல. நான் நடராஜனை எதிர்த்து களமாட களமாடினவன் தான், வீழ்த்துறதுக்கு டெல்லிக்கு படையெடுத்தவன் தான். ஆனா நடராஜன் இதுக்காக நியாயமா நின்னாருங்கிறத நான் மறுக்க மாட்டேன். இப்ப நான் மட்டும்தான் கேட்கிறேன், தாழ கிடப்பாரே தற்பாப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில தாழ்லிங்க நாடார் தொண்டராட்டு இந்து முன்னணி தலைவர் ஐயா தாழ்லிங்க நாடாரின் தளபதியா நின்று இந்த சமூக நீதிக்காக நான் மட்டும்தான் இந்த சமூகங்களுக்காக கேட்கிறேன், மற்றவங்க எல்லாம் ஆர்டினரியா அவங்க சமூகத்துக்காக முடங்கி போறாங்க, நான் எக்ஸ்ட்ராடினரியா என் சமூகம் அல்லாத சமூகங்களுக்காக நான் பேசிட்டு இருக்கிறேன். பின்னோட்ட விடக்கூடிய சகோதரர்களை மனச்சாட்சியோட யோசித்து பாருங்க. இவங்க யாருமே இந்த இவங்களுக்காக நான் பேசுறோம்னா நான் எக்ஸ்ட்ராடினரியா நின்று பேசுறேன், இவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
சரி, ஓகே, அவங்களுக்கு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி கொடுக்க பட்சத்தில் அப்போ ஸ்டாலினுக்கு எதிராக அந்த இவர் இந்த இஷ்யூ எடுக்கிறதால ஸ்டாலினுக்கு எதிராக எதிராக இருக்கிற வன்னியர்கள் வந்து பாமக இருக்கிற அணிக்கு ஓட்டு போடுவாங்களா, இல்ல பத்தரை பர்சன்ட் ஏற்கனவே கொடுத்து எடப்பாடி அதிமுக ஓட்டு போடுவாங்களா? அது ஆல்ரெடி அதிமுக அந்த இஷ்யூ எடுத்தாலே அதிமுக பெனிஃபிட் தானே.
அதனாலதான் ஸ்டாலின் வந்து ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பார். அது வந்து கொடுத்த ஒரு எடப்பாடி பழனிசாமி தாங்கிறது இதாகி போச்சு. கலைஞர் பொறுத்தளவுல இருபது சதவீதம் கொடுத்தாரு.
ம்
அதுல வந்து எல் கணேசனுக்கு முயற்சியில பிரமலை கள்ளர், கொண்டையங்கோட்டை மறவர்களெல்லாம் சேர்த்துட்டு தான் அது கொடுத்தாரு. ஆனா இங்க சமூக நீதிமன்றில் நாடார் மட்டும் உயர் ஜாதி சாணார், கள்ளர்க்கூடிய சாணார்லாம் பிசி, கலைஞருக்கு பார்வையில் தான் கள்ளர்க்கூடிய சாணாரை சேர்த்திருக்கலாம், சாணாரை பிசிலேயே வச்சுட்டாரு அவரு. கோவை மூப்பர்களை பிசிலே வச்சுட்டாரு, அவங்கெல்லாம் உயர் ஜாதின்னு நினைக்கிறாரு இவரு. ஆனா அதே டைம்ல திராவிட இயக்கம் தான் இது பண்ணிச்சுன்னு அப்பப்ப என்னத்தையும் பேசுவாங்க அர்த்தம் இல்லாம. எல் கணேசன் முயற்சி பண்ணதும் கொண்டையங்கோட்டை மறவர்களையும் பிரமலை கள்ளர்களையும் சேர்த்து இருபது சதவீதம் கொடுத்தாப்புல. அதுல நான் வண்ணார் நாவிதர் இந்த சமூகங்களுக்கு கொடுக்கறத கொடுத்த கலைஞரை வாழ்த்துறேன். அது நான் நியாயத்தை நம்ம பேசுவோம், தப்புங்கிறதையும் தப்புன்னு சுட்டி காட்டுவோம். ஆனா கலைஞர் டாக்டர் ஐயா என்ன சொன்னாரு, அழுகுன மாம்பழத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லி பொலிட்டிக்கல் ஃபோல்ஸ் ஆயிட்டாரு, கலைஞர் அவுட் பண்ணிட்டாரு, கலைஞர் ஏமாளி ஆயிட்டாரு. டாக்டர் ராமதாஸ் வந்து அரசியல் சக்தியா ஆறு பர்சன்ட் ஓட்டை ஒன் இயர்ல எடுத்து ஏறி போயிட்டாரு. கலைஞர் வந்து கொடுத்ததுல பிசி நாடாரு, பிசி கொங்கு வேளாளர், பிசி யாதவர் ஓட்டை இழந்து எண்பத்தொன்பதுல வட தமிழகத்திலே மிக மோசமான நிலைமை அடைஞ்சாரு. ஏமாந்துட்டார் கலைஞர். இருபது சதவீதத்தை வாங்கினதுல கலைஞர் கொடுத்த புள்ளிவிவரம் படி மூணு நாலு வந்த வன்னியர்கள் ஆறு ஏழு வர ஆரம்பிச்சுட்டாங்க. ராமதாஸ் ஒரு குறுகிய அளவில் சாதிச்சுட்டாரு, அரசியல் சக்தியாட்டு மாறிட்டாரு. அதே மாதிரிதான் இப்பவும் டாக்டர் வந்து பத்து புள்ளி அஞ்சு போதாது பதிமூணு கொடுக்கணும்னு ஸ்போர்ட்ஸ் ஆயிருப்பாருன்னா எடப்பாடி மாட்டிருப்பாரு.
ஆனா அவர் அப்படி பண்ணல.
ஆனா எடப்பாடி லாக் பண்ணிட்டாரு.
ஆமா.
அது எப்படி லாக் பண்ணாரு, அவரா லாக் பண்ணாரா, யாராவது அவருக்கு நுணுக்கமா ஹெல்ப் பண்ணாராங்கிறத எடப்பாடிக்கு மனச்சாட்சிக்கே விட்டுறேன், எடப்பாடிக்கு மனச்சாட்சிக்கே அதை விட்டுறேன்.
ம்
எப்படியோ அவர் அதை ஒரு கையில இருபத்தி மூணு, ஒரு கையில பத்து புள்ளி அஞ்சுன்னு எடப்பாடி அதில் ஸ்கோர் பண்ணிட்டாரு.
பத்து புள்ளி அஞ்சு.
எடப்பாடியில வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்திபனோட உதயசூரியனோட எட்டாயிரம் ஓட்டுல எட எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன் இயர் கீழே கிடந்தாரு. அதே Edappadi Palaniswami nearly one lakh வித்தியாசத்துக்குள்ள எடப்பாடியில் அசம்பிளியில் ஜெயித்துட்டாரு. பாமக இல்லாமல் இப்ப நாற்பத்தையாயிரத்துல ஜெயித்துட்டாரு. நான் களத்துல இருந்துகிட்டு உண்மையை தரவின் அடிப்படையில பேசுறேன். சும்மா ஏசி ரூம்ல இருந்துகிட்டு ஒன் மற்றவங்களை யாரையும் குறை சொல்ல விரும்பல, லெஸ் இம்பார்ட்டன்ட் நான் பேசல, களத்துல இருந்து உண்மை நிலையை பேசுறேன். நான் பேசுறது தமிழக முதல்வர் கலைஞரோட நுணுக்கமான அரசியல் அறிவு கொண்ட மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். கிரவுண்ட் வால் பொலிட்டிஷியன், மாவட்ட செயலாளராக இருந்த நானே ஒரு ராஜேந்திர நடவடிக்கையில கை திறந்தவர். அப்படி ஒன்று எடப்பாடி வந்து மோடிகிட்ட சரண்டர மாட்டாருன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். மிக நுணுக்கமா அரசியல் களத்துக்குள்ள தன்னோட உழைப்பு திறமையால எழும்பி நின்று மூப்பனார் விஜயகாந்த் வைகோ போன்றவங்கெல்லாம் தோத்த இடத்துல வன்னியருக்கு உறுதியா நின்று இன்னும் களத்துக்குள்ள போல்ஸா இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸுக்கு தெரியும். சும்மா இதுதான் ரியல் பொலிட்டிக்ஸ் நிலைமை இதுதான்.
ம்
இந்த நிலைமைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு டாக்டர் ராமதாஸ் தோல்வியை ஒத்துக்காம வன்னியர்களுக்கே உள்ள அந்த தோல்வி தோல்வியை ஒத்துக்கிட்டாதானே தோத்தவனாட்ட அர்த்தம். நான் ஒத்துக்காமலே ஃபைட் பண்ணுவேன்னு ஃபைட் பண்றாரு.
சரி, ஓகே. இது இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, இன்னைக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னைக்கு பத் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்குன்னா அது முக்கிய காரணம் வந்து எந்த சமூகம்னு எல்லாருக்கும் தெரியும். முக்குலத்தோர் சமூகம் பெரிய அளவுக்கு அவங்க ஆதரவு நின்றுருக்காங்க. அவங்க கிட்ட போய் அந்த அணியில நின்றுட்டு பத்தரை பர்சன்ட் கொடுங்கன்னு சொன்னா நடக்குமா?
அது வேற விஷயம், இது வேற விஷயம். அவங்களுக்குள்ள இஷ்யூஸ் வேற. முக்குலத்தோர் சமூகம் ஓபிஎஸ் நீக்கினால தான் பதிமூணு சதவீத வாக்கு எடப்பாடி பழனிசாமி டவுன் ஆயிருக்காரு. முப்பத்தி மூணுல இருந்து அவர் இருபதுக்கு போறதுக்கு காரணம் ஓபிஎஸ் நீக்கினது தான். அது ஓபிஎஸ் வந்து ஒரு தொகுதி தான், அதை நான் மறுக்க வரல.
பட் அதை கான்ட்ரிபியூட் பண்ணது பெருசு.
ரெண்டா ஓபிஎஸ் கான்ட்ரிபியூட் பண்ண பர்சன் நீங்க மட்டும் தான் ஆனஸ்டா இதை சொல்றீங்க, நம்ம அதை கரெக்டாக தான் பார்த்து பேசுறோம்.
ம்
ஏன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு சிம்பதி எல்லாத்துட்டும் இருக்கு. சசிகலாவை விடக்கூடாதுன்னு டெல்லிக்கு படையெடுத்து எவ்வளவுக்குள்ள எவ்வளவு பாஜக தலைவர்கிட்ட பார்த்து கவர்னர் வரமாட்டாரு, சசிகலா சிஎம் ஆக முடியாது, ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லை, பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல வர வர முடியாதுன்னு முகம் காட்டி ஐயா நடராஜன் பண்ணதுக்கு மனிதநீதிக்கு மனிதங்க அடிப்படையில செயல்பட்ட நம்மளே ஓபிஎஸ் அவர்களை பற்றி என்ன சொன்னோம்? தர்ம சங்கடமான சூழ்நிலையிலும் தர்மர் மாதிரி நின்னாருன்னு சொன்னோம். நீங்க வட தமிழகத்துல எடுத்து பாருங்க, முதலியார் பறையர் எடுத்து பாருங்க, ஓபிஎஸ் பண்ணது அநீதிங்க, இந்த ஆளு ஓபிஎஸ் பண்ணது அநீங்க, அதனால உருப்படவே மாட்டாருன்னு சாபம் கொடுக்குறான். அந்த அளவுக்கு ஓபிஎஸ் சிம்பதி இருக்குது. நம்ம ஜாதியை பார்க்கல. நடராஜன் சசிகலாவில ஜாதியை பார்த்தோம். நடராஜன் தாதுமணல் தொழிலுக்கு எதிராக, நாடாருக்கு எதிராக மீனவரை தூண்டி விட்டாரு. அதிமுக கட்சிக்காரங்களை தூண்டி போஸ்ட் அடிக்க வச்சாரு. நாங்க இறங்கின முறை தான் அந்த போஸ்டர் நின்றுச்சு. அதே மாதிரி மறவர் சகோதரர்களை நாடாருக்கு எதிராக தூண்டி விட்டாரு. அப்போ நம்ம கருத்தியல்ல அவர் ஒரு கல்லால ஒரு கருத்தால அடிச்சார், நம்ம ரெண்டு கருத்தால அடிச்சோம். அதுல நம்மகிட்ட நியாயம் இருந்தது. ஆனா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல ஒட்டுமொத்த தமிழகமே எல்லா ஜாதி கடந்து அவரு சார்ந்து நிற்பாருங்க. அவரு யாரையும் சதி பண்ண மாட்டாருங்க. அவருக்கு எடப்பாடி பண்ணது அநீதிங்கிறார். பதிமூணு சதவீத ஓட்டு விழுந்தது ஓபிஎஸ் நீக்கினது தான். பட் ஓபிஎஸ் சாதிச்சாருன்னா அவரும் சாதிக்கல.
ஆமா,
அவர் அஞ்சாறு சீட்டு நின்று இருக்கணும், ஒரு சீட்டு தான் நின்னாரு. பட் அவரோட இஷ்யூ தான் ஒரு பதிமூணு பதிமூணு சதவீத வாக்கை காலி பண்ணிட்டு.
சரி, நீங்க பார்ப்பீங்க ரியல் கொஸ்டின் நீங்க டைவர்ட் பண்ணிட்டு போறீங்களே, அது அது உள்ள அந்த இஷ்யூ இருந்தாலும் வெளிப்படையா அவங்க சொல்றது வந்து பத்தரை பர்சன்ட் கொடுத்தது தான் அப்படின்னு பலர் சொல்லியிருக்காங்க. அது நீங்க மறுக்க மாட்டேன், வெளிப்படையா சொல்ற காரணம் இதுதான்.
பத்தரை பர்சன்ட் வந்து
பத்தரை பர்சன்ட் எங்களுக்கு அநீதி நடந்திருக்கு அப்படின்னு நீங்க பலர் சொல்றாங்க.
நீங்க வந்து ஓபிஎஸ் பொறுத்தளவுல அவரு ரெட்டையில கூடிய மாம்பழம் ஓட்டு போடுங்கன்னு தான் இது விக்கிரவாண்டியில வந்து சொல்லிட்டு போனார். அவர் அதை பெரிய இஷ்யூவா எடுக்கலைங்கிறதா நமக்கு தெரியுது.
ஸோ இந்த இஷ்யூ வந்து அந்த கூட்டணிக்குள்ள எந்த கான்ட்ரடிக்ஷன் கொண்டு வராது.
வராது வராது.
சரி, பார்க்கலாம் சார், இது அடுத்துக்கிட்ட இந்த அரசியல் எப்படி போக போகுதுன்னு.
ஆனா இந்த இஷ்யூ எடப்பாடிக்கு எதிராக ஏன் அவர் வந்து எம்பிசியில மட்டும் மாற்றத்தை பண்ணாரு, பிசியில மலைக்கோட்டை எங்க கோட்டைன்னு சொல்லுவோட முத்தரையருக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கல, ஜெயலலிதா அம்மையார் இருந்தா இப்படி முத்தரையர் கொடுக்காம இருந்திருப்பாங்களா? யாதவர் அழகுமுத்துக்கோன் சிலைய எக்மோர்ல வச்சு கண்ணப்பனுக்கு நம்பர் டூவா அரசியல் அதிகாரத்தை எம்பவர் பண்ண ஜெயலலிதா அம்மையார் யாதவர்களுக்கு கொடுக்காம இருந்திருப்பாங்களா? ராஜேந்திர பாலாஜியை மந்திரியாக்குன ஜெயலலிதா அம்மையார் விஸ்வகர்மா கொடுக்காம இருந்திருப்பாங்களா? பார்த்து பார்த்து செங்குந்தர்களுக்கு எண்ணிக்கை இருக்குன்னு செங்குந்தர்களை முக்கியத்துவம் கொடுத்த ஜெயலலிதா அம்மையார் வந்து செங்குந்தருக்கு பிசியில செய்யாம இருந்திருக்காங்களா? அப்ப பிசியில இந்த நாலு ஜாதிகளும் ஏன் பாதிக்கப்பட்டது? இந்த ஜாதிகள் எடப்பாடிக்கும் சி வி சண்முகத்துக்கும் என்ன துரோகம் பண்ணாங்க, என்ன அநீதி பண்ணாங்க, இவங்களுக்கு ஏன் கொடுக்கல? இந்த கொஸ்டின் இன்னைக்கு எழுதுது. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய இஷ்யூவா வரும். தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மங்கிற வழியில Ravindran Duraisamy இந்த சமூகங்கள்கிட்ட உழைச்சிக்கிட்டு தான் இருக்கான். இந்த சமூகங்களுக்கு சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமி ஏற்படுத்துற அநீதியை நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். களத்திலேயே நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இருபத்தாறுல எடப்பாடி பழனிசாமி இந்த சமூகங்களின் ஆட்டத்தை பார்ப்பாரு, உறுதியாக அது நடக்கும்.